அனைவருக்கும் வணக்கம். நான் சென்னையிலேருந்து வரேன். என் பேர் எஸ்வி முருகன். நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு இயக்கத்தில் இருந்தேன். ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் வரையும் நின்று இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து பேசுறதுனா எப்படின்னு எனக்கு தெரியாது. அப்போல்லாம் ஓட்டு கேட்க ரெண்டு கையை அப்படி கொண்டுட்டு தான் போவேனே தவிர பேசுறதுக்கு அதுக்குன்னு ஒரு ஆளை வச்சிருப்பேன், அவங்க தான் பேசுவாங்க. அதை கட அதை வந்து கடந்து அதுக்கப்புறம் நான் வந்து லயன்ஸ் கிளப்ல இருந்தேன். மற்றபடி வரும்போது எனக்கு நிறைய மேடைகளில் பேசும்போது அவங்களெல்லாம் பார்த்து நம்மளும் பேசணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எனக்குள்ள தோணுச்சு. சமீப காலமாக ஒரு ஒரு ஆண்டு இந்த ஒரு வருடமாக வந்து என்ன பண்றேன்னா, நானே சில புத்தகங்களை என்னோட ஆஃபீஸில் காலையில் ஏழு மணிக்கு எழுந்து இந்த வாயில கூழாங்கல் போட்டுட்டு இந்த மாதிரி சில பேச்சு எல்லாம் நான் பேசிட்டு அதில் வந்து இந்த டியூப் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா இந்த வாய்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு பயிற்சியெல்லாம் எடுத்து பார்த்து பேசினேன். இருந்தாலும் சில மேடைகள்லாம் இப்போ நான் பேசும்போது சிலர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் எனக்கு என்னவோ அந்த மேடைகளில் பேசுறதுக்கு கொஞ்சம் ஏதோ நம்ம விட்டு இருக்கு அப்படின்ற ஒரு எனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்றதா இல்ல தேவைகள் என்றது சொல்றதா எனக்கு தெரியல. அப்ப நான் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் இவர் சார் வந்து டாக்டர் சுரேஷ்குமார் சார் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நான் நிறைய பேர் இதை வந்து பேசினேன். அவங்களாம் வந்து இந்த மாதிரி ஒரு பயிற்சி பட்டறையை வந்து நடத்துறது இல்லை, நாங்கள் வந்து தியானம் பண்றோம், மூச்சு பயிற்சி பண்றோம், பிரபஞ்ச சக்தி பண்றோம், இப்படி தான் பேசிட்டு இருந்தாங்க சார். ஆனால் நமக்கு பேச்சியான கலையை வந்து நாம எடுத்துக்கணும் அப்படின்றது பண்ணும்போது அப்போ வாட்ஸ்அப்ல பார்க்கும்போது சாரோட நம்பர் வந்து பேசி பார்த்தேன். அவங்களும் வந்து ஓகேன்னு சொல்லி எனக்கு ஒரு இந்த ரெண்டு நாள் பயிற்சியை கொடுத்துருக்காங்க. இதை ஆல்ரெடி நான் நிறைய மேடைகளில் பேசியிருக்கேன், நிறைய பயிற்சிகள் எடுத்திருக்கேன். ஆனால் எப்படி நம்ம வந்து அந்த மைக்கை பிடிக்கணும், அதை எந்த மாதிரியான விதத்துல நம்ம பேசணும் அப்படின்ற ஒரு பயிற்சி தெரியாமையே நம்ம வந்து பேசியிருக்கோம். நான் ஒரு பேச்சாளர்னு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா இதுலயும் நிறைய தெரிஞ்சு வைக்க வேண்டிய நுணுக்கங்கள்லாம் வந்து நிறைய இந்த வகுப்புல எம்பிஎஸ் அகாடமியில வந்து சார் சுரேஷ்குமார் சார் அவர்கள் வந்து கற்றுக் கொடுத்தாங்க. நீங்க இப்படி தான் நிற்கணும், ஆடியன்ஸை நீங்க இப்படி தான் பார்க்கணும், இந்த மாதிரி தகவலை கொடுக்கணும். அதே மாதிரி தகவல் வந்து நீங்க வள வள வளன்னு பேசிட்டு போனீங்கன்னா உங்க ஆடியன்ஸ் வந்து உங்களை கவர முடியாது. அப்படி எந்த சப்ஜெக்டை நீங்க கொடுக்கணும், அதை நீங்க வந்து அந்த கண்டென்ட்ஸை ரெடி பண்ணிட்டு போகணும். இப்போ ஒரு வாழ்த்துக்கள் போடணும்னா அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கணும், அந்த பிறந்தநாள் வாழ்த்துக்காக தலைப்பை வண்டி எடுத்துட்டு போனோம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம மேடையில் ஒரு நாள் பேசியிருந்தோம். நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர பின்னாடி என்ன பேசுனாங்கிறது இப்பதான் நம்ம நிறைய தவறுகளை பண்ணியிருக்கோம் மேடையில அப்படின்றத இந்த வகுப்பறையில நான் வந்து கத்துக்கினது. இந்த வகுப்பு மிக அழகாக இருந்தது, சுவாரஸ்யமாக இருந்தது. நல்ல உணவு மூணு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு நல்ல உணவு கொடுத்தாங்க, நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்த மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. ஏன்னா இங்க வந்து நல்ல ஒரு டான்ஸ் ஆடணும், நட நிகழ்ச்சி எல்லாம் ஒரு பதினஞ்சு பேரோட நண்பர்களோட இங்க கலந்து பேசி அந்த முகத்தோட சிரிப்பு எல்லாமே என்னோட மாதிரி தான் வந்தாங்க. ஆனா எல்லாமே இப்போ வந்து நல்ல பேச்சாளரும் நல்லா பேசக்கூடிய அளவு கடைசியா போகும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதுல நான் இன்னும் நிறைய பேசி ஒரு இங்க வார்த்தைகள்லாம் பார்த்தா நீங்க நல்லா பேசுறீங்க, நீங்க அடுத்தது ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் தான் அப்படிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் என்னோட ஆசை வந்து என்னோட கேப்டனோட முடிஞ்சு போச்சு. நான் இப்போ ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக வரணுன்ற நோக்கம் தான் என்னோட நோக்கமே தவிர மீண்டும் அந்த அரசியலுக்கு நான் செல்வதாக இல்லை என்று கூறுகிறேன். இந்த கிளாஸ் மட்டும் இல்லை, இனிமேல் சுரேஷ்குமார் சார் அவர்களுக்கு அவர் தொடர்ந்து அவருடைய பாதையில பயணிப்பேன். மற்றவர்கள் பாதை, நீ போரும் பாதை கரெக்டா இருந்தால் அது மற்றவர்கள் போட்ட பாதை என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த பாதை நல்ல பாதை, நல்ல பா பாதை என்றதற்காக இந்த பாதையில் நான் நடந்து வருவேன் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்து நன்றி கூறுகிறேன். எனக்கு இந்த பதினஞ்சு நண்பர்களும் இந்த எம்பிஎஸ் அகாடமியும் கிடைத்தது. என் வாழ்விலே நான் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டவாளி என்று நான் நம்புகிறேன் என்று கூறி இந்த நேரத்தில் எனக்கு வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.